இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் XLWV என்று சொல்லப்படக்கூடிய ஆளே இல்லாமல் இயங்கும் சக்தி கொண்ட நீருக்கடியில் இயங்கும் வாகனத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த இன்ஜினான HTFE 25 என்று சொல்லப்படக்கூடிய அந்த ப்ராஜெக்டினுடைய சோதனை நடந்து வருகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் XLWV என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வாகனத்தை இந்தியாவினுடைய L&T என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனமும் மெகசான் டாக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் இருவரும் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக கடற்பரப்பில் எதிரிகளை கண்காணிப்பதற்கும் அது மட்டும் இல்லாம டெக்னிக்கல் ரீதியாக அட்டாக் செய்வதற்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது முக்கியமாக கடற்பரப்பில் சீனாவை கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக முக்கியமான பேலோடு பிக்ஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய வசதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல பேலோடு பிக்ஸ் பண்ணும் பொழுது இதன் மூலமாக பேத்திமோட்ரி என்று சொல்லப்படக்கூடிய மிகவும் அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள நிறைய சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பேத்திமெட்ரிக் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும் பொழுது கடற்பரப்பில் எவ்வளவு ஆழம் இருக்கிறது, எவ்வளவு வளங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி பல டேட்டாக்கள் எடுப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சக்தி இந்த XLWVக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வெஹிக்கிள்ல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இதன் மூலமாக ரேடியோ வேவ் சிக்னல்ல கண்ட்ரோல் ஸ்டேஷனுக்கு உடனடியாக அனுப்ப முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் நீரில் அவ்வளவு எளிதாக கடத்த முடியாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. XLWV என்று சொல்லப்படக்கூடிய இந்த வெஹிக்கிளை முதன் முறையாக மலக்கா ஜலசந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளேஸில் தான் நம்ம கொண்டு போய் வைக்க போறோம். ஆக்சுவலா இது எங்க இருக்குன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுனுடைய என்ட்ரியே வந்து இதை கிராஸ் பண்ணி தான் வரப்போறோம். அதனுடைய முக்கியமான பகுதியில் தான் இதை வைக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தில் எதிரிகள் தொடர்ந்து அத்துமீறி நுழையிறாங்க. அதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பலுடைய ஸ்பெசிபிகேஷனு கிட்டத்தட்ட 50 மீட்டர் லென்த்துமே 5 மீட்டர் வித்துமே சுமார் 10 மீட்டர் ஹைட்டு கொண்ட மிகவும் சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பலா இருக்க போகுது. ஆக்சுவலா இதனுடைய வெயிட் வந்து சுமார் 300 டன் இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது உலகத்தில் இருக்க பல்வேறு நாடுகளுக்கு மிகவும் போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா ஜெர்மனியில் இருக்க மதர் விசலுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய ஒர்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய XLWV அதுக்கு ஈக்குவலாகவும் ரஷ்யாவுடைய சர்மா டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கப்பலுக்கு ஈக்குவலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்முடைய அண்டை நாடான சீனா அவர்களும் பல்வேறு XLWயும் உருவாக்கிட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு நிறைய பிரச்சனைகளை வருங்காலத்தில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதனுடைய வேகம் அதிகபட்ச வேகம் 8 நாட்டு வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம குறைந்தபட்ச வேகம் சுமார் 4 நாட்டு வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பல் கிட்டத்தட்ட 45 நாட்கள் ஒரே நேரத்தில் உள்ளே தங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் இதில் AIP என்று சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை இதில் பொருத்தப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இந்தியா இந்த ப்ராஜெக்டை 2023ல ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இது 2025லிருந்து 2026க்குள்ள நிறைவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா இதை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் நம்ம ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ப்ராஜெக்டை 6 நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கிட்டு வரோம். பட் அது வந்து 2032லிருந்து 2033ல தான் தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வளவு டைமுக்கு நம்ம இந்தியா எப்படி கடற்படையை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை இந்தியா முன்னெடுத்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ப்ராஜெக்டான HTFE 25 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜினை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. இதன் மூலமாக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் சுமார் 25 கிலோநியூட்டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக சிங்கிள் இன்ஜின் பயிற்சி போர் விமானத்தையும் 9 டன் எடையுள்ள ட்வின் இன்ஜின் பயிற்சி போர் விமானத்தையும் அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிளையும் இதன் மூலமாக இயக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்ஜினின் முக்கியமான சோதனை வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலா இன்ஜினுடைய அனைத்து சோதனையுமே முடிவதற்கு 2025 ஆகும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அது 2 to 3 வருஷம் இன்னும் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அனைத்து சோதனையுமே வெற்றிகரமாக முடிந்தால் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய இந்த சோதனைக்காக புதிதாக ஏரோ இன்ஜின் ரிசர்ச் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சென்டரை இந்த நிறுவனம் உருவாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சோதனை நடைபெற்றுக் கொண்டு இருக்கும்போது இந்த இன்ஜினுடைய வேகம் கிட்டத்தட்ட 55% அதிகரிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சோதனை அனைத்தும் வெற்றிகரமாக முடிந்தால் வேகம் முழுவதும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.